என்னங்க, இன்றைக்கு நல்ல நாளுமாகவும் இருக்குது, கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கோம், மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது. ராகவண்ட பொண்ணு வீட்டை போயிட்டு கதைச்சு பேசி எல்லாம் ஓகேண்டா நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டு வருவோமோ? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன சரோஜா, திடீர் திடீரென்று முடிவெடுத்து சொன்னா என்ன செய்யறது? இப்போ ஒரு நிச்சயதார்த்தம் என்றா எல்லாரும் இல்ல போகணும். எல்லாருக்கும் வெள்ளன்னு சொன்னாதான் எல்லாரும் ரெடியா வருவினம். இன்றைக்கு போக இல்லாத போல கிடக்கு. நீ என்ன செய்ய போற?
இல்லையங்கோ, நல்ல விஷயத்தை பிந்தி போடக்கூடாதுன்னு சொல்லுறவே பெரியாக்கள். எனக்கு எதுவும் மனசுக்குள்ள இன்றைக்கி சந்தோஷமாகவும் இருக்குது. இன்றைக்கு போய் ராகவோட பொண்ணை பார்த்துட்டு வருவோம்னு தோணுது. நான் எல்லாம் பார்க்குறேன், எல்லாரையும் பரவழைக்கிறத. எல்லாரும் போயிட்டு வருவோம்.
அப்போ சரி, நீ எல்லாம் ஒழுங்கு பண்ணுவீங்கன்னா நாங்கள் போய் பார்த்துட்டு வருவோம். அதோட நீ ஆ, ஆ, ராகவுக்கு ஆ- ஆகாசுக்கு அனுக்கெல்லாம் சொல்லிட்டியோ?
இல்லை இல்லை, இன்னும் சொல்லையில, இன்னும் அவைய வேலைக்கு கிளம்பையில. அதால் நான் அவைய எல்லாரும் ஓகே சொல்லுவேன். நான் அவைய வேற சம்மதிக்கிறேன். நீங்கள் உங்களோட தங்கச்சி ஆக்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லி போட்டு எல்லாரும் போயிட்டு இதை முடிச்சுட்டு வருவோம்.
சரி சரி, ஓகே, நீ சொல்றதும் சரி என்று தான் எனக்கும் படுது. ஓகே, போயிட்டு வருவோம்.
ம் ஓகேங்கோ, நான் ராகவ ஆகாச நான் நானுகிட்ட சொல்லி போட்டு எல்லாரும் போயிட்டு வருவோம். நீங்கள் ஒரு பஸ்ஸுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க.
ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே, நான் ரெடி பண்றேன், நீ பேரன் அலுவல்களை.
ஆ ஓகே ஓகேங்கோ. அனு அனு, ஆகாஷ் ஆகாஷ் எங்கே நிற்கிற? ராகவ் கெரியண்டு வாங்கோ எல்லாரும் வெளியால்.
ஓமம்மா, ஏன் கூப்பிடுறீங்க? கொஞ்சம் பொறுங்க வாரேன்.
ஆ கெரியண்டு வாங்கோ, அவசரமாக கதைக்கணும் உங்களோட. என்னதான் செய்கிறானுங்களோ தெரியல, அவ்வளோ நேரம் கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன், இன்னும் வெளியால் காண இல்லை.
என்ன அம்மா வெளியால வாங்கோ வெளியால வாங்கோன்னு கத்தி கொண்டு இருக்கிறீங்களா என்ன? என்ன அதுக்கிடையும் கோயிலுக்கு போய் வந்துட்டீங்களோ?
பொறு பொறு ஆகாசமானும் விரட்டுக்கும் சொல்லுறேன். ஓம் ஓம், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. என்ன நித்திரை இல்லை போல கிடக்கு, கண்ணை பார்க்க நித்திரையை கொள்ளாத மாதிரி கிடக்குது. ஒரே ஃபோன் கதையும் அம்மனியோட.
சும்மா இருங்க அம்மா, நான் நல்லா நித்திர கொண்டு நான் சும்மா சொல்லாதேங்கோ.
ம் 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 பார்க்க தெரியுது நித்திரை கொண்ட மாதிரி.
அம்மா.
சரி சரி, நான் உன்னை கலாய்க்கையில் ஆகாசையும் அனுவையும் கூப்பிடு. உனக்குத்தானே ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்னு தெரியும் என்று கூப்பிடு.
ஆ உண்மையாவா? எக்ஸைட்டிங்கா இருக்கிறேன் நான் கதி என்று சொல்லுங்க. அவை விராட்டி இருக்கட்டும்.
அம்மா என்ன இன்றைக்கு என்ன பிரச்சனையை தொடங்கிட்டீங்கள்? எனக்கு நல்லா வாய குண்டாத நான் இன்றைக்கு ஹாப்பியாக இருக்கிறேன். என்ன சந்தோஷமாக கூப்பிட்டாலும் பிரச்சனையே உங்களுக்கு. எப்போ பேர் என்ன அந்த கண்ணோட்டத்திலேயே பாருங்கோ.
ஏன் நானும் அம்மாவை கோவப்படுத்துற? பேசாம இரு. அம்மா எல்லாரும் வந்தாச்சு தானே சொல்லுங்க கதி என்று. நான் வேலைக்கு போகணும், லேட் ஆகி கொண்டிருக்கு.
இன்றைக்கு ஒரு தரம் வேலைக்கு போகிறேன் இல்லை, இன்றைக்கு ராகவோட பொண்ணை பார்த்து எல்லாம் ஓகேண்டா நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டு வரத்துக்கு போகிறோம். எல்லாரும் லீவை போடுங்க, அப்பா பஸ் புக் பண்ண போயிட்டார். இன்றைக்கு போயிட்டு வருவோம். இன்றைக்கு ஏதோ நல்ல நாளுமா கிடக்கு, கோயிலுக்கும் போயிட்டு வந்தது மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இன்றைக்கு கட்டாயம் போகணும், ஒரு தரம் மாட்டேன்னு சொல்லிடாத எல்லாரும் வழி கொடுங்க போகிறதுக்கு. நான் அத்தையாக்களுக்கும் சொல்லி போட்டு எல்லாரும் போட்டு வருவேன்.
அம்மா என்ன திடீரென்று சொன்னா அவன் வீட்டை எல்லாம் அரேஞ்ச் பண்ண இல்லை வேணும். இப்ப சொன்னா என்னடா அவை அரேஞ்ச் பண்ணிடம்? இன்றைக்கு வேணாம், இன்னும் ஒரு நாளைக்கு போவோம் சொல்லி போட்டு.
நான் இப்போவே ஆஃபீஸுக்கு லீவ் சொல்ல போகிறேன் அம்மா. நான் ராகவண்ணாட ஒய்ஃபை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். இன்றைக்கு கட்டாயம் போவோம் எல்லாரும்.
அனு, என்ன ராகவனோட வைஃப்ங்கிற? அண்ணி என்று சொல்லு, நீ அண்ணி தானே எங்களுக்கு.
ம் ஆமாம் ஆமாம், அண்ணியை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். வாங்க எல்லாரும் பலிக்கிடுவோம்.
அனு விளையாடாத அனு, அவைக்கு ஏர்லியா சொன்னாதானே அவை எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவினம். திடீரென்று போறண்டா அவைக்கு கரைச்சல் தானே.
அம்மா அம்மா பார்த்தீங்களோ, ராகவண்ணா இப்போவே அவட்ட ஒய்ஃபுக்கும் ஒய்ஃபுண்ட வீட்டுக்காரருக்கும் சப்போர்ட் பண்ண வலிக்கிட்டேன். இனி உங்களுக்கு ஆபத்தான் போல, பார்த்தீங்களோ?
ஜே அனு, ஏத்தி விடாம அம்மாவுக்கு நீ அங்கால ஓடு. இன்றைக்கு அடி பண்ணி கொண்டு ஓட போறேன்.
டேய், அவள் சொல்கிறது சரிதானே, நீ என்ன அவைக்கு சப்போர்ட் பண்ணுற? என்ன உடனே ரெடி பண்ணால பண்ணிடலாதே, நாங்களும் உடனே தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போகிறோம். நல்ல இப்போவே சப்போர்ட் பண்ணுற, என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம் என்ன செய்கிறாண்டு.
அம்மா நீங்களுமா? அவள் அப்படி சொல்றாள்டா நீங்களும் அப்படி சொல்றீங்களே. அச்சச்சோ, நம்ம வாய மூடிட்டு இருப்போம். ராகவுக்கு நம்மட லவ் மேட்டர் தெரியும். பேந்தி இங்க அம்பலப்படுத்திடுவான். அம்பலப்படுத்தினா எல்லாம் போச்சு, நம காப்பாயிரும். வாய மூடிட்டு சத்தம் போடாம இருந்து கிளம்பிடுவோம்.
என்ன ஆகாஷ் நீ அமைதியாக இருக்கிற, ஒன்றும் கதைக்காம?
அம்மா ராகவன் நான் சொல்றதுதான் சரி. அவைக்கு உடனே சொன்னா என்னண்டம்மா அவை செய்வினம் எல்லாம். நீங்க விளங்காம கதைக்கிறீங்களோ? அதுதான் நானும் சொல்லுறேன் அம்மா, உங்களுக்கு விளங்குது இல்லை உங்களுக்கு.
அப்போ சரி ஓகே, அப்பாவோட கதைப்பம். போயிட்டு பொண்ணை பார்த்துட்டு வருவோம். நிச்சயதார்த்தம் ஒரு இன்னும் ஒரு நல்ல நாளாக பார்த்து செய்வோம்.
ஆ சரி ஓகே ஓகே, அப்ப நான் கால் பண்ணி சொல்லுறேன் அவளுக்கு, அபிக்கு.
ம் சரியா, கெரியன்னு சொல்லி போட்டு கெரியன்னு வலிக்கிடுங்கோ, அத்தையாக்களையும் கூட்டிக் கொண்டு தான் போகணும். ஆ ஓகே ஓகே அம்மா. சரி அம்மா, என்ன ட்ரெஸ் போட்டு கொண்டு வர்றது? நான் தாவணி பாவாடை இல்லையண்டா ஒரு கிராண்டான சல்வார் அப்படி எதுவும் போட்டு கொண்டு வாவேன். பாப்பம் அங்கே போய் என்ன செய்கிறதுன்னு யோசிப்போம். சரி சரி ஓகே ஓகே அம்மா.
சரி ஓகே அம்மா, நானும் ரெடி ஆயிட்டு வரேன்.
சரி சரி, போயிட்டு ரெடி ஆகிட்டு நேரத்துக்கு வாங்கோ, முதல் மாதிரி கத்த வைக்காதேங்க என்ன. ஆ ஓகே அம்மா.
ராகவ், நீ தான் மாப்பிள்ளை மாதிரி வலிக்கிட்டு வரணும், நல்ல வடிவா வலிக்கிட்டு வா. டேய் சும்மா இருங்கோடா கலாய்க்காம.
இப்போவே மாப்பிள்ளைக்கு வெக்கமா. ம் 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 ராகவண்ணா ம் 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 ம்
ஹலோ ஸ்வீட் ஹார்ட், என்ன செய்யற? சாப்பிட்டியா?
என்ன இன்றைக்கு மழை வர மாதிரி இருட்டி கொண்டு இருக்குது, அங்கால மழையோ ராகவ்?
ஏய் என்ன
இல்லை, இன்றைக்கு சாரு அதிசயமாக ஏர்லியாக கால் பண்ணியிருக்கீங்க, அதுதான் கேட்டேன். இல்லையேண்டா ஆஃபீஸுக்கு போய் தானே கால் எடுப்பீங்க, அதுதான் எனக்கு இன்றைக்கு ஒரே அதிசயமாக இருந்தது, அதான் கேட்டேன்.
இருக்கும் இருக்கும் உனக்கு அதிசயமா இப்போ. இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல நீ இப்படியே ஷாக் ஆகி நிக்க போறப்ப.
அப்படி என்ன சொல்ல போகிற ராகவ் நீ ஷாக் ஆகுற மாதிரி? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, சொல்லு.
அபி, இன்றைக்கு எல்லாரும் வீட்டுக்காரர் எல்லாம் உன்னை பார்க்க வருகினம், உங்களுடைய அத்தையாக்கள் எல்லாரும் சேர்ந்து வருகினம்.
இன்றைக்கு அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தவா தனக்கு மனசுக்கு ஏதோ நிம்மதியா இருக்குதாம். இன்றைக்கு நல்ல நாளுமா முன்ன பார்க்க போறோமாமட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு எல்லாம் ரெடி பண்ணினோம். நீங்களும் எல்லாம் ரெடி பண்ணிருங்கோ, வாரம் நாங்கள்.
ராகவ் என்ன சொல்லுறீங்க? எனக்கு பயமாகவும் வெக்கமாகவும் இருக்கு. திடீரென்று சொன்னால் நாங்கள் என்ன அவசர அவசரமாக எல்லாம் ஒழுங்கு பண்ணுறது? நேற்று தான் நான் அம்மாவட்டையே கதைச்சேன் நான் இது பற்றி. இன்றைக்கு வாரீங்கள் என்று சொன்னால் என்ன பேச போயினம். சரி ஓகே, நீ நீங்கள் ரெடியானா நாங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தணும். நான் போய் அம்மாவோட கதைச்சிட்டு எல்லாம் ரெடி பண்ணுறேன். சரி வாங்கோ.
சரி சரி ஸ்வீட் ஹார்ட், முதல் முதல்ல உங்களோட வீட்டில் உன்னை மீட் பண்ண போறேன். நீ எனக்கு என்ன கிஃப்ட் தரப்போற அதை சொல்லி போட்டு ஃபோனை கட் பண்ணு.
சும்மா இருங்கோ ராகவ், எனக்கே மனசுக்குள்ள பக் பக் பக்கன்னு இருக்குது. நீங்கள் வர இந்த நேரத்தில் நேர காலம் தெரியாமல் நீங்கள் விளையாடி கொண்டிருக்கிறீங்க. சரி நான் ஃபோனை வைக்கிறேன், பாய்.
ஏய் கள்ளி, சொல்லி போட்டு வையடி. சரி சரி, நான் வந்து கவனிக்கிறேன் உன்னை.
என்ன இன்னும் மச்சால காணவே இல்லை. சரி நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து அடுக்கி வைப்போம். என்ன மிஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு சொல்லட்டுங்க. ஆஹா சரியாக ஏழு தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இரட்டை வளம் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறவே ஒற்றை வளமாக தான் கொண்டு போகணுமென்று ஏழு தட்டு இருக்குது. ஓகே என்ன மிஸ் ஆகுதுன்னு தெரியல, பாப்போம். அக்கா வரட்டுக்கும் வந்தோடனே கேட்டுட்டு என்ன மிக்ஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒற்றை வளமாக கொண்டு போவோம், அப்போ தான் நல்லது. என்ன சரோஜா ஏழு தட்டு ரெடி பண்ணிட்ட போல். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. சரியா ஏழு தட்டு ரெடி பண்ணியிருக்கிற. இனி எல்லாம் ஓகே தானே? வலிக்கிடுவோம் வாங்கோ. ஓ மக்கா ஏழு தட்டு ரெடி பண்ணிட்டேன். எது மிஸ் ஆகுதுன்னு பாருங்கோவன் பார்த்துட்டு இல்லைன்னா எடுத்து வைப்போம். எடுத்து வச்சுட்டு ஒற்றை வளமாக கொண்டு போவோம். சரோஜா என்ன பூ வைக்க மறந்துட்டியோ? பூ வச்சா எட்டு தட்டாயிடும். சரி அப்போ இன்னும் ஒரு தட்டு பழம் வேண்டி போகிக்கு அதில் வேண்டி வச்சு கொண்டு போவோம். அப்போ ஒன்பது தட்டாயிரம் ஓகேயா இருக்கும் கொண்டு போகிறதுக்கு. அட ஓ மக்கா மறந்துட்டேன். என்ன பூ தானே முக்கியம் தேவை. என்ன அக்கா உங்களோட தம்பி பஸ் கொண்டு போனவரை இன்னும் காணையில் என்ன என்னென்னு தெரியல. ஒருக்கா கூல் எடுத்து பார்க்கணும் போல கிடக்கு. நீ உள்ளுக்கு இருந்தேன்னா என்ன தெரியும் உனக்கு? அங்கே பஸ் வந்து அங்கே வெளியில் நிற்கிது, நீங்கள் உள்ளுக்கு இன்னும் வலிக்கிடாமல் இருக்கிறீங்க பேருந்து. அட உண்மையாவோ? சரி வாங்க வலிக்கிடுவோம், எல்லாரையும் கூப்பிடுவோம். ராக வலிக்கிட்டானோ தெரியல.